Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, தமிழக அரசு சார்பா TNPSC, SSC, RRB போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதுகிற மாணவர்களுக்காக 6 மாச கால இலவச பயிற்சி வகுப்பு வந்து தமிழக அரசு சார்பாக வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. அதுக்கு எப்படி இலவசமா பதிவு பண்றதுன்றதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். கூகுளில் போயிட்டு civilservicecoaching.com அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதுல மேலேயே ஃபர்ஸ்ட்லேயே இருக்க அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா register online for the CECC free coaching for competitive examination TNPSC, SSC, RRB ஒரு லிங்க் இருக்கும் ரெட் கலர்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் மேலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நோட்டிஃபிகேஷன் ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணதான் இது பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையும் கொடுத்துருக்காங்க. தமிழை கிளிக் பண்ணதான் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த பயிற்சியில சேர்றதுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருந்தா மட்டுமே போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 10ஆம் வகுப்பை பாஸ் பண்ண எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான ட்ரைனிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 6 மாதம் சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் வந்து எந்த இடத்துல நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள தியாகராயா கல்லூரி வளாகத்தில் தான் நடக்க போகுது. இதுக்கான டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2 மணி முதல் 5 மணி வரை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 6 மாச கால பயிற்சி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2019 மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட்ல மட்டுமே தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது 10/4/2019 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. Last Date பார்த்தீங்கன்னா 25/4/2019 அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் கண்டக்ட் பண்ணப்படுகிற ஒரு இலவச பயிற்சி முகாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கு இந்த பேஜ்ல மேலேயே பார்த்தீங்கன்னா அப்ளை நவுன்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே பேஜ்ல வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் ஒரு வாட்டி படிச்சு பார்த்துட்டு கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அப்ளை நவுன்னு ஒரு டேப் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. இதுக்கான செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மெரிட் பேஸ்ல கூடவே பார்த்தீங்கன்னா தமிழக அரசோட கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன் பாலிசி படியும் தான் செலெக்ஷன் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ரிசர்வேஷன் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளை now பட்டனை ப்ரெஸ் பண்ணதான் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் இனிஷியல், அதுக்கப்புறம் உங்கள் நேம் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் உங்கள் father name, mother name, guardian name, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளியா இல்லையா அந்த ஆப்ஷன் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. உங்கள் name date of birth enter பண்ணும்போது உங்கள் SSLC mark ஷீட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து என்டர் பண்ணுங்க. தவறாக வந்து என்டர் பண்ணாதீங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெண்டரை செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர், அதாவது ரிலீஜியனை வந்து செலக்ட் பண்ண. அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இமெயில் ஐடின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்கள் இமெயில் ஐடி எதை என்டர் பண்ணீங்களோ அதையே வந்து திரும்ப என்டர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்ல இருக்க மொபைல் நம்பரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி கொடுங்க. ஏன்னா எல்லா வித கம்யூனிகேஷனுமே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுக்கும் தான் அவங்க அனுப்புவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் டீடைல்ஸ்னு ஒரு டேப் இருக்கும். அதில் வந்து நீங்கள் SSLC வந்து எந்த போர்டில் படிச்சீங்க, எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தீங்க, எவ்வளோ மேக்ஸிமம் மார்க்ஸ், பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா month and year of passing details கேட்கும். அது எல்லாத்தையும் என்டர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது உங்க அட்ரஸை வந்து என்டர் பண்ணுங்க. உங்க அட்ரஸ் டீடைல்ஸை என்டர் பண்ணதும் கீழே பார்த்தீங்கன்னா டெக்ளரேஷன் சொல்லிட்டு நிறைய செக் பாக்ஸ் இருக்கும். அது எல்லா செக் பாக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா டிக் பண்ணிட்டு கீழே இருக்க இந்த செக்யூரிட்டி டெக்ஸ்ட்டை என்டர் பண்ணிட்டு கண்டினியூன்னு கீழே ஒரு பட்டன் இருக்கா, அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆக அதில் உங்க டீட்டெயில்ஸ் ஒரு வாட்டி ரிவ்யூ பண்ணி பார்த்துங்க. எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட்லேயே இருக்க ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், I have verified all the details entered by மீன் ஒரு டெக்ளரேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்கலாம். அப்படி எடிட் பண்ணணும்னு நினச்சினா கீழே பார்த்தீங்கன்னா no I want to change some டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்ட் இருந்தால் ஃபர்ஸ்ட் இருக்க அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டு சப்மிட்னு இருக்க அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா congratulations you have completed the registration ப்ராசஸ்னு ஒரு மெசேஜ் வரும். கீழே பார்த்தீங்கன்னா click here to print application acknowledgement ஃபார்ம்னு blue கலரில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை யூஸ் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், அதுக்கப்புறம் உங்கள் பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் தான். இது ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணி நீங்கள் திரும்பவும் லாகின் பண்ணி இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு SMS மூலமாக இமெயிலுக்கு வந்து அனுப்பப்படும். பிரிண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணதும் உங்கள் அப்ளிகேஷன் வந்து இந்த மாதிரி பிரிண்டபிள் ஃபார்மெட்டில் வந்து டிஸ்பிளே ஆக இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் ரெஃபரன்ஸுக்காக வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் வந்து இதை ஹார்ட் காப்பி அனுப்ப தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க தமிழக அரசால் வழங்கப்படும் ஒரு இலவச பயிற்சி வகுப்பு. TNPSC, RRB, bank exam இதுக்கெல்லாம் தயாராகும் மாணவர்கள் இந்த பயிற்சி வகுப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே பேஜில் லாகின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.